ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விவிலியமும் விஞ்ஞானமும் என்ற தலைப்பின் கீழ் பரிசுத்த வேதாகமத்தின் மகத்துவங்களை நாம் படித்து வருகிறோம். நீங்கள் என்னுடைய காணொலியை கேட்கிறது மாத்திரமல்லாமல் அநேகருக்கு ஷேர் செய்கிறதற்காக உங்களுக்கு நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் படிக்கும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுகிறோம். என்னுடைய நோக்கமெல்லாம் நீங்கள் இந்த பூலோகத்திலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அந்த சகல ஆசீர்வாதங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். இந்த ஆராய்ச்சிக்கு முன்பதாக கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்வோம். பரலோகத்தின் தேவனே, இந்த கடைசி நாட்களிலே உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை நாங்கள் ஆராயும் பொழுது பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவர் சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்தி நீர் வரும்பொழுது நாங்கள் உம்முடைய மக்களாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, இந்த சத்திய வசனங்களை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஆமென். கடந்த காணொலிகளிலே பரிசுத்த வேதாகமத்தின் ஆதியாகமம் இரண்டு அதிகாரங்களை நாம் முடித்தோம். இன்றைக்கு இந்த காணொலியிலே ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம். காரணம் என்ன? ஆண்டவர் இந்த பூலோகத்தை ஆறு நாள் எடுத்து படைத்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்ததற்கு அப்புறம் மூன்றாம் அதிகாரம் ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியை கொடுக்கிறது. முதல் அதிகாரம் எல்லாவற்றையும் பார்த்து அவர் சந்தோஷம் அடைந்தார், மகிழ்ச்சி அடைந்தார் என்று வாசிக்கிறோம். மகிழ்ச்சி ஆரவாரத்திற்குள் இருந்த பரலோகமும் ஆண்டவரும் இப்பொழுது இந்த மூன்றாம் அதிகாரத்திலே துயரம் அடைந்தவர்களாக காணப்படுகிறதை பார்க்கலாம். மகிழ்ச்சியில் இருந்து ஒரு துக்கம், ஆனால் அந்த துக்கம் அப்படியே விட்டு போகவில்லை. அது துக்கத்திலிருந்து எப்படி ஒரு ரட்சிப்புக்கு கொண்டு வந்தது என்பதைத்தான் மூன்றாவது அதிகாரம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. முதலாவது வசனத்திற்கு செல்வோம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது.
அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று வாசிக்கிறோம். அப்படி என்றால் வரக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஒரு கருத்து, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்கள், நாட்டு ஜீவன்கள், காட்டு ஜீவன்கள். சிலரை பார்த்து என்ன சொல்லுகிறோம், இவன் காட்டுல வாழ்ற மாதிரி இருக்கிறான்னு. இந்த சர்ப்பமானது என்ன ஆனது? காட்டுல வாழ்றது அப்படின்னா என்ன? ஒரு நாகரீகமற்றது போல. இங்க என்ன பார்க்கிறோம்? சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன? ஒரு காலத்துல இந்த சர்ப்பமானது அப்படி என்றால் நன்றாக இருந்தது, இப்பொழுது என்னவாகிவிட்டது? வித்தியாசமாக மாறிவிட்டது. இந்த சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது. யார் இந்த சர்ப்பம்? தந்திரமானது. நான் ஒரு ஸ்லைடு பார்த்து கொண்டிருந்தேன். அதுல ஏராளமான ஆடுகள், அங்க ஒரு புல்பிட் போடப்பட்டிருக்கிறது, மைக் வைக்கப்பட்டிருக்கிறது, நரி பேசுகிறது. நீங்கள் என்னை ராஜாவாக தேர்ந்தெடுத்ததற்கு அப்புறம் நான் வெஜிடேரியனாக மாறிவிடுகிறேன் என்று. தந்திரம். இந்த காட்டு மிருகங்களிலே நரி ரொம்ப தந்திரமானது. சர்க்கஸ்ல பார்த்தீங்கன்னா நரி மாத்திரம் இருக்காது, யானை இருக்கும், புலி இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன செய்யலாம்? கற்றுக் கொடுக்கலாம். ஆனா நரிக்கு மாத்திரம் என்ன செய்ய முடியாதான்? கற்றுக் கொடுக்க முடியாது. அதனால தான் அதை சர்க்கஸ்ல கூட வைக்கிறது இல்லைன்னு ஒருத்தர் பேசிட்டு இருந்தார். ஆகவே இங்க என்ன வாசிக்கிறோம்? தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல ஜீவன்களை பார்க்கிலும் இந்த சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது. யார் இந்த சர்ப்பம்? ஏன் சர்ப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் என்ன வாசிக்கிறோம்? முதல் முதலாக மோசே ஆதியாகமத்தை எழுதின பொழுது மூன்றாம் அதிகாரத்திலே நேரடியாக என்ன செய்யவில்லை? சாத்தான் என்று எழுதவில்லை. அதற்கு வித்தியாசமான ஒரு பெயரை கொடுத்து சொல்லுகிறார். காரணம் என்ன? சர்ப்பமானது எப்படிப்பட்டது? அதாவது புதிய ஏற்பாட்டில் நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாகவும் புறாவை போல கபடற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படின்னா இந்த பாம்பு என்ன செய்யும்? புத்துக்குள்ள போன மாதிரி தான் இருக்கும். போன உடனே என்ன செஞ்சிடும்? தலையை மேல கொண்டு வந்துடும். இந்த லூசிபர் என்ன செஞ்சா அதே போலத்தான் என்ன பார்க்கிறோம்? பரலோகத்திலையும் அநேக தூதர்களை விழப்பண்ணினான். அதாவது பிசாசாக ஆண்டவர் அவனை படைக்கவில்லை. இதனுடைய சத்தியங்களை கடந்த காணொலிகளில் நாம் பார்த்தோம். இங்க என்ன வாசிக்கிறோம்? சர்ப்பமானது தந்திரமாயிருந்தது.
இதனுடைய விளக்கத்தை வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்னும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பமானது தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடு கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். இது தீர்க்க தரிசனமாக என்ன செய்யப்படுகிறது? காட்டப்படுகிறது. ஆகவே இவைகள் எல்லாமே மறைமுகமாக மனுஷனுக்கு சொல்லப்பட்டதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே இந்த சாத்தானை குறித்து நீங்கள் படிப்பீர்கள் என்றால், அதாவது முதல் முதலாக சாத்தான் என்ற வார்த்தையே நாளாகமம் புஸ்தகத்தில் தான் வருகிறது. ஒன்று நாளாகமம் புஸ்தகத்தில். அதற்கு முன்பதாக நீங்கள் பார்க்க முடியாது. ஐந்து ஆகமங்களை எழுதின மோசே இந்த சாத்தானை பற்றி சாத்தான் என்ற வார்த்தையை அவர் உபயோகிக்கவில்லை. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் தாவீது சாத்தானை பற்றி எழுதவில்லை. சாலமோன் அதிக ஞானி சாத்தானை பற்றி எழுதவில்லை. இந்த சாத்தானினுடைய விளக்கங்களை ஆண்டவர் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு என்ன செய்யவில்லை, மக்களுக்கு வெளிப்படுத்தவில்லை. ஆண்டவர் உண்மையிலே மிகவும் ஞானம் உள்ளவர். நல்லதா இருந்தா தான் என்ன செய்யணும், நாலு பேருக்கு சொல்லணும். கெட்டதை போய் சொல்லி என்ன இருக்கிறது? நல்ல வார்த்தைகள் நாலு பேசினால் நல்லது, கெட்ட வார்த்தைகள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்தார்? இதை மறைமுகமாக விட்டார், வைத்து விட்டார். இதிலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நாற்பத்தைந்து வசனங்கள் இந்த பிசாசை குறித்தும் சாத்தானை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாம் புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் முப்பத்தி எட்டு வசனங்கள். இன்னும் நீங்கள் தொடர்ந்து வாசிப்பீர்கள் என்றால் லூசிபர், டெவில், சேட்டன் என்று பல வார்த்தைகள் அவைகள் பிசாசுகள் என்று என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிறது. அதை லேவியராம் புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எழுபத்தைந்து வசனங்கள். எல்லாவற்றையும் கூட்டி பார்த்தால் நூத்தி ஐம்பத்தி எட்டு வசனங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சாத்தானை பற்றி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சாத்தானுடைய சரித்திரத்தை, சம்பவத்தை மூன்று ஆசிரியர்கள் தான் எழுதியிருக்கிறார்கள். முதலாவது ஆசிரியர் ஏசாயா, இரண்டாவது ஆசிரியர் எசேக்கியேல், மூன்றாவது ஆசிரியர் யோவான். இங்க என்ன பார்க்கிறோம்?
ஏசாயா வாழ்ந்த காலத்தில் தான் முதல் முதலாக லூசிஃபர் என்ற பெயர் சாத்தானுக்கு கொடுப்பட்டு கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். O Lucifer, son of the morning, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்று தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆங்கிலத்திலே லூசிஃபர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை முதல் முதலாக இந்த பெயரை ஆண்டவர் என்ன செய்கிறார்? யாருக்கு வெளிப்படுத்துகிறார்? இந்த ஏசாயாவுக்கு வெளிப்படுத்துகிறார். அதை தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது எசேக்கியேலுக்கு என்ன செய்கிறார்? அவன் எப்படி அந்த பரலோகத்தில் உலாவி வந்தான், அவனுடைய அலங்காரங்கள் எப்படி இருந்தது, இவைகளெல்லாம் எசேக்கியேலுக்கு காணப்பட்டது. ஆனால் முக்கியமான ஒரு கருத்து, அந்த பரலோகத்திலே எப்படி யுத்தம் உண்டானது என்பதை யோவான் தான் எழுதுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். அந்த பெரிய வலு சர்ப்பம் என்று அவர் எழுதுகிறார். இங்கே சர்ப்பம் என்று மோசே எழுதினார். ஏன் யோவான் அது பெரிய வலு சர்ப்பம் என்று எழுதுகிறார்? ஆதாம் காலத்திலிருந்து அவர் காலம் வரைக்கும் செஞ்ச அட்டூழியத்தை பார்த்து பார்த்து என்ன செஞ்சிட்டார்? அவருக்கு வந்த மனதிலே வந்ததுனால அவர் அது சர்ப்பமா இருந்து இப்ப என்ன ஆகிவிட்டது? பெரிய சர்ப்பம் என்று அவர் அந்த பாவத்தின் கூடுதலை என்ன செய்கிறார்? அவர் கூட்டி காட்டுகிறார். அப்படி என்றால் பரலோகத்தில் அவன் என்ன செய்திருப்பான்? கடவுளை அவன் ஏற்றுக்கொள்ளாதவன். இந்த சத்தியங்கள் எல்லாம் அநேகர் முப்பத்தி ஒன்பது ஆசிரியர்களுக்கு முழுவதுமாக வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தானியேல் பனிரெண்டு ஒன்பதுல, அதற்கு அவன், தானியேலே போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதை பொருளாக வைக்கப்பட்டும் முத்திரிக்கப்பட்டும் இருக்கும். இந்த சத்தியங்கள் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்குக்கு பிறந்து பின்பு பிறந்தவர்களுக்குத்தான் இந்த சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது தவிர அதற்கு முன்பாக பிறந்தவர்களுக்கு இந்த சத்தியங்கள் தெளிவாக வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த பரிசுத்த வேதாகமத்திலே பதினைந்து வசனங்கள் பரிசுத்தம் என்று நாம் பார்த்தோம். அது பத்து கற்பனை. அதே போல பதினைந்து வசனங்கள் இந்த லூசிபருக்கு சரித்திரத்தை குறித்து சொல்லுகிறது. பதினைந்து வசனங்கள். இன்னும் எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினெட்டு வசனங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து ஏழுலேருந்து மூணு ஒன்பது வரைக்கும் மூன்று வசனங்கள். இந்த பதினைந்து வசனங்கள் தான் இந்த லூசிபருடைய சரித்திரத்தை மனிதர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு சிலர் என்ன செய்வார்கள் என்றால், ஏசாயாவிலே அவன் வானத்திற்கு ஏறுவேன், அவன் பெருமை கொண்டான் என்று அதிலே உட்கார்ந்திருப்பார்கள்.
இன்னொருவர்கள் என்ன செய்வார்கள்? எசேக்கியேல் புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு அவன் மேல வாத்தியத்திலும் சங்கீதத்திலும் வித்வான் அவன், ஆகவே அவனுக்கு பெருமை வந்து விட்டது, அவன் அழகானவன் என்பதால் பெருமை வந்து விட்டது என்று அதை வைத்து பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒரு காரியத்தை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். இது தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வசனங்கள். அந்த தீர்க்க தரிசனத்தின் முடிவு எங்கு வருகிறது? வெளிப்படுத்தின விசேஷத்துல தான் வருகிறது. அங்கத்தான் போய் என்ன செய்ய வேண்டும்? முடிக்க வேண்டும். அந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல தான் என்ன வாசிக்கிறோம்? சர்ப்பத்திற்கும் மிகாவேலுக்கும் என்ன வந்தது? யுத்தம் வந்தது என்று வாசிக்கிறோம். மிகாவேல் என்பவர் யார்? இயேசு கிறிஸ்து. ஆகவே அந்த முடிவினுடைய வசனத்திலிருந்து தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? பின்பாக சென்று பிறகு சத்தியத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த சத்தியம் தெளிவாக நமக்கு என்ன செய்கிறது? நமக்கு விளக்கம் காட்டப்படுகிறது. அப்படி இல்லாவிட்டால் பெருமையினால பாவம் வந்தது என்று, பெருமையினால பாவம் என்று வேதாகமத்திலே எங்கே எழுதவில்லை. பாவம் என்றால் என்ன? நியாய பிரமாணத்தை மீறுவதே பாவம். ஒன்று யோவான் மூன்று நான்கு. பரலோகத்திற்கு என்ன, அவர்களுக்கு என்ன நியாய பிரமாணம் இருந்தது? என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டா இருக்க வேண்டாம். என்ன என்பது யாரை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை அவன் கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை, சுருக்கமாக, அவ்வளவுதான். ஆகவே தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த ஏழு நாள் படைப்பை எடுத்து காட்டுகிறார். அதிலும் கூட அவன் மனம் திரும்பாத பட்சத்தில் தான் அவன் பெரிய சர்ப்பமாக மாறி போகிறான் என்பதை வெளிப்படத்திலே வாசிக்கிறோம். அங்கே வசனத்திற்கு வருவோம். ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனியை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அப்படி என்றால் சாத்தான் என்ன செய்கிறான்? இங்கே ஏவாளிடத்துல வந்து என்ன கேட்கிறான்? ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? Open ended question. அதாவது போட்டு வாங்கிக்கிறது, வார்த்தையை போட்டு வார்த்தையை வாங்கிக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் அதுல ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க. பிசாசு பிசாசு தான் அந்த வேலையை செய்யுது. ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார்? நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் வேண்டாம் என்றார். ஏவாளுங்களுக்கு நிறைய நேரத்துல என்ன ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை கொஞ்சம் கூட்டிக்கிறது. ஒருவேளை பெண்களுடைய வழக்கமே அப்படித்தான் போல இருக்கு, வார்த்தைகளை அதிகமா பேசுறது. நீங்கள் சாகாதபடிக்கு விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார். தொட வேண்டாம்னு சொன்னாரா?
இந்த அம்மா என்ன செஞ்சுக்கிட்டாங்க? அதுல ஒரு வார்த்தையை கூட்டி கூட்டிக்கிட்டாங்க, தொட வேண்டாம்னு சொன்னாருன்னு சொல்லி. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனை வர்றது அதுதான், வாயால தான் பிரச்சனை, வேண்டாத சொல்லிட்டு வாங்கி கட்டிக்கிறது. இங்க பார்க்கிறோம், பிசாசுக்கு இதுதான் ஒரு தருணம். வார்த்தைகளினாலே அநேகர் என்ன செய்கிறார்கள்? வாழ்க்கை இழந்து போகிறார்கள் என்பதற்கு இது ஒரு விளக்கம். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. ஏன் அப்படி சொன்னான்? எப்போவாச்சும் யோசித்து இருக்கிறோமா? அவன் சாவை பார்த்தது இல்லைங்க. அண்ட சராசரத்துல அது வரைக்கும் சாவு வந்ததில்லை. அவன் பாவம் செஞ்சான், கடவுளை ஏத்துக்கல. ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கலாம்? அவனை அப்பொழுது என்ன செஞ்சிருக்கலாம்? கொன்று போட்டிருக்கலாம். ஆனா அவருடைய அவர் இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர், நீதி உள்ளவர். அவனுக்காகவே என்ன செய்கிறார்? அவனும் அவரால் படைக்கப்பட்டவன் தானே. அவன் காட்டான போனா அதுக்கு என்ன செய்ய முடியும்? காட்டு மனுஷனை போல. இங்க என்ன பார்க்கிறோம்? நீங்கள் சாகவே சாவதில்லை என்று அவன் சொல்லுகிறான். அப்படி என்றால் என்ன? அவன் இதுவரைக்கும் சாவை பார்க்கல. அவனுடைய எண்ணமெல்லாம் என்ன? சாவு வரப்போகுது, நானும் பாவம் செஞ்சேன், என்ன கடவுள் என்ன செய்யல, சாக வைக்கல, நான் ஜீவனோடு தானே இருக்கிறேன், இவங்களே என்ன செய்வார், அப்படியே வச்சிருவார் என்று அவன் யோசித்துக்கிட்டான். அவருடைய வார்த்தையை விசுவாசிக்காத ஒரு கூட்டம். லூசிஃபர் என்ன செய்யல? அவ்வளோ காலம் பரலோகத்துல போராடு ஆண்டவர் வெளிப்படுத்தினால ஏற்றுக்கொள்ளல. அவன் சொன்ன காரியம் என்ன? அவன் சொன்ன முதல் பொய், நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும், நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அவன் சொன்ன காரியம் என்ன? நீங்களும் கடவுளா என்ன செஞ்சிருவீங்க, மாறிடுவீங்க. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு மனுஷனுக்கு மனுஷன் என்பது என்ன செய்யறதுல மறந்து போயிருக்கு. கடவுளா தான் இருக்கணும்னு என்ன செய்யறான் மனுஷன் பார்க்கிறான். அந்த பொய் என்னவாக மாறினது என்பதை அடுத்த காணொலியிலே பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பூலோகத்திலே இந்த லூசிபரை குறித்து அநேகர் சொல்லக்கூடிய காரியம், அவன் பெருமையினால் என்ன செய்தான், விழுந்து போனான். இல்லை, அவன் ஆண்டவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்தான், விழுந்து போனான். இங்கே ஆண்டவரை கடவுளாக இவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களையும் விழ செய்தான். இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள்.
நீங்கள் சாத்தானுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் நீங்கள் அழிவுக்கு பாத்திரவான்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியங்கள், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறேன். என்னிடத்திலே ஜீவ வார்த்தைகள் இருக்கிறது. என்னை பின்பற்றுகிறவன் நித்திய ஜீவனை அடைவான். அப்பேற்பட்ட பாக்கியத்தை உங்களுக்கு தருவாராக. இதனுடைய தொடர்ச்சியை வருகிற காணொலியிலே பார்ப்போம். ஆதாமுடைய வீழ்ச்சி எப்படி இருந்தது, அதனுடைய பலாபலன்கள் என்ன என்பதை அடுத்த காணொலியிலே பார்ப்போம். அதுவரைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். God bless you all. Amen.